அன்பான மக்களே, இப்போ ப்ரொமோவுக்கு அப்புறமா வந்து நம்ம ஒரு விஷயத்தை நோட் பண்ணோம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நர்மதாவுக்கு விஜய் ஹெல்ப் பண்ண நினைக்கிறாரு. விஜய் ஹெல்ப் பண்ணிவிட்டு அதை நைட்டோட நைட்டாக வந்து வீட்டில் வந்து வச்சிருவாரா, இல்லை காலையில் கூப்பிட்டு கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி தெரியல. இது இப்போ இந்த பிக்சர் இருக்குது பார்த்தீங்களா, காவேரியும் விஜய் இருக்கிற பிக்சரு. இதில் வந்து காவேரி வந்து விஜய் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. விஜய் தங்கி இருக்கார் இல்லையா, அந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க. விஜய் வந்து வெளியிலேருந்து வராரு அப்படி தான் நமக்கு வந்து காட்டியிருக்காங்க. விஜய் வீட்டுக்குள்ளே எப்படி காவேரி வந்தாங்க அப்படிங்கிறது இருக்குது. அதே காஸ்டியூமில் தான் இருக்காங்க. இப்போ நைட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா செம்மையாக பாட்டை போட்டுக்கிட்டு அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து யாருமே வெளியில் வரல. சரி இவர் இப்படி தான் பண்ணுறாரு அப்படின்ட்டு. ஆனால் அவர் டயர்டில் வர்றாரு, அதாவது டயர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வர்றாரு. காவேரி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நர்மதாவுக்கு ப்ராஜெக்ட் பண்ணி வச்சதை எடுத்துகிட்டு கொடுப்பாரா, இல்லை யாருக்கு தெரியாமல் அது நர்மதாட்ட கொடுத்து விடுவாரா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரில. இப்போ பெரிய டவுட் என்ன அப்படின்னா, விஜய் காவேரி வீட்டில் வந்து இருக்காங்க. அதாவது விஜய் வீட்டில் வந்து காவேரி இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரில. இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய ஸ்டோரி இருக்குது, அது என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. அந்த ஸ்டோரி வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். இதே காஸ்டியூமில் தான் இந்த 2 நாளாகவே இவங்க 2 பேருமே இருக்காங்க. அதனால் வந்து பெரிய ஏதாவது ஒரு மேட்ரு நடந்திருக்குமோ அப்படிங்கிறத, அதாவது ப்ராஜெக்டை பற்றி இல்லாமல் வேறு எதாவது நடந்திருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் நான்.